வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கீங்க சார். நம்முடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு வருகை தர இருக்கிறார். அது தொடர்பான பல விஷயங்கள், ஏன்னா ஆன் the ரெக்கார்ட்ல நடக்கிறத விட ஆஃப் the ரெக்கார்ட்ல எப்படி போக போகிறது அப்படிங்கிறது தான் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக அதிமுக தரப்பிலிருந்தும் அல்லது பாஜகல அண்ணாமலைக்கு எதிர் தரப்பினரும் இருந்து அமித்ஷாவை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அமித்ஷாவை சந்திப்பதா இருந்தால் ஓபிஎஸ் சந்திக்க வேண்டும், அமித்ஷா அதுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். அப்படி இது வரைக்கும் நேரம் கொடுத்ததாக தெரியல. அப்படியே சந்திப்பதாக வைத்துக் கொண்டாலும் அதிமுகல இப்ப இருக்கிற உண்மையான நிலைமை என்னங்க? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், அதை எதிர்த்த ஒரு சில மனுக்கள் தேர்தல் ஆணையத்துல நிலுவையில இருக்கு. உண்மையிலே தேர்தல் ஆணையம் அந்த மனுக்களை முதலே தள்ளுபடி பண்ணியிருக்கணும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, உட்கட்சி விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையம் தலையிட்டா இந்தியாவில இருக்கிற ஆயிரக்கணக்கான கட்சியோட பல்லாயிரக்கணக்கான உட்கட்சி பிரச்சனையும் அவங்க கிட்ட போய் சேர்ந்துரும். எப்போதுமே தலையிடுறது இல்லை. அதாவது விதி திருத்தம் செல்லாது, தேர்ந்தெடுத்தது செல்லாது. உதாரணமா சிவசேனா மேட்டர். சிவசேனா மேட்டர்ல நாங்க ஏற்கனவே அவரை நீக்கிட்டோம், ஷிண்டேவை நீக்கிட்டோம், எங்க கான்ஸ்டியூஷனே திருத்திட்டோம் என்று உத்தவ் தாக்கரே தரப்பு மனு போட்டுச்சு. தேர்தல் ஆணையம் என்ன முடிவு எடுத்துச்சு? நீ கான்ஸ்டியூஷனை திருத்தினெல்லாம் சரிதான், அதை எங்களுக்கு சொல்லவே இல்லைங்களே, எங்கிட்ட இருக்கிறது பழைய மேட்டர் தான், நாங்க இப்ப வந்து அதுல தலையிட முடியாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, உட்கட்சி ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கு தேர்தல் ஆணையம் செய்துள்ள ஏற்பாடு என்பது ஒன்று, ஆண்டுக்கு ஒரு பொதுக்குழு கூட்டம், இரண்டு, ஆண்டுக்கு இரண்டு செயற்குழு கூட்டம், மூன்று, தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களின் பட்டியல், விதிகளில் மாற்றம் ஏற்பட்டால் அது குறித்த தகவல், அந்த தகவலை தேர்தல் ஆணையம் பதிவு செய்து கொள்ளும். சி வி சண்முகம் வந்து குமாஸ்தா வேலையை தான் பார்க்குதுன்னு சொன்னாரு. ஒரு வகையில அது உண்மைங்க. அது ரொம்ப சீப்பா தெரியுது, ஆனா அது உண்மை. குமாஸ்தாக்கள் நினைத்தால் அதிகாரிகளையும் மாத்திடுவாங்க. அதான் இதோட சிக்கல். அப்போ தேர்தல் ஆணையம் குமாஸ்தாவாக இருக்கிற வரைக்கும், ஒரு கடமை தவறாத குமாஸ்தாவாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. தேர்தல் ஆணையம் பிஜேபிக்கு வாலாட்டுறது அப்படின்னு முடிவு பண்ணா, ஏன்னா இதுக்கு முந்தி காங்கிரஸுக்கு அவங்க வாலாட்டிட்டு இருந்தவங்க தான், அப்படி முடிவு பண்ணா ரெட்டை இலை ஏதாவது ஒரு வகையில அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ ஒன்றும் தேர்தல் இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனா டெம்பரரி நான் யூஸ், தற்காலிகமாக பயன்பாட்டு உரிமை ரத்து, ஏற்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். சுப்ரீம் கோர்ட்டு அந்த ஆர்குமெண்ட்டை ஒத்துக்கிடும், ஒரு பத்து மாசத்துக்குள்ள ஏதாவது ஒரு முடிவு வந்துடும். ஆனா ரெட்டை இலைக்காக போராடிய மாவீரன் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற அந்த டிஃபெண்டர் ஆஃப் ஃபெய்த் ரோல் கிடைக்குமே, பிஜேபி என்னங்க செய்யுது? டிஃபெண்டர் ஆஃப் ஃபெய்த், நாங்க வந்து கும்பமேளாவை நாங்க தான் சிறப்பாக நட நடத்தணும், கும்பமேளால மலக்கறி கிருமி இருக்குன்னு சொல்றவன்லாம் வந்து நாட்டுக்கு விரோதமானவன், நம்பிக்கைக்கு விரோதமானவன். பிரதமரே அதானே சொல்றாரு. உண்மையிலே கும்பமேளா போயிட்டு வந்து பவன் கல்யாண்லாம் உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்காருங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர். ஏன்? ஏன்னா தண்ணியோட பிரச்சனை. நாங்க சுத்திகரிச்சு சுத்திகரிச்சு தான் விடுறோன்றாரு யோகி. ஆனா கோடிக்கணக்கான மக்கள் நீராடும் போது எப்படி பெருசா சுத்திகரிக்க முடியும்? இப்ப திடீர்னு ஏன் பன்னெண்டு வருஷம் கழிச்சு இவ்வளவு கோடி மக்கள் வந்தாங்க? போன பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருக்கு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, நடுவில் ஒரு கும்பமேளா வந்திருக்கும். அப்ப ஏன் வந்து இந்த அளவுக்கு அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கிடைக்கலன்னா கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகல. இந்த வாட்டி கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகி எல்லா டாப் ஏபிசி கூட்டிட்டு போய் டிவிகள்லயும் அதுலயும் செய்தியா போட்டோம்னா ஜனங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்ல போறாங்க. போகும்போது இவ்வளவு பேரை உண்மையிலேயே மேனேஜ் பண்ண முடியுமா? கங்கை படித்த வரைக்கும் நானும் போயிருக்கேங்க. இதே அலகாபாத் இப்ப பேரை மாத்திட்டாங்க பிரயாக்ராஜ், அதோட சங்கமம் பகுதிக்கு போயிருக்கேன். உண்மையிலேயே அங்க மேனேஜ் பண்ண முடியாது, அவ்வளவு சின்ன பகுதி, லட்சம் பேரை கோடி பேரெல்லாம் அங்க எந்த கவர்மெண்ட் நினைச்சாலும் முடியாது. அப்போ கண்டிப்பா தண்ணி அசுத்தமா தான் இருக்கும். யோகி என்ன சொல்றாரு? அந்த தண்ணியை தாங்க மக்கள் குளிச்சுட்டு கொஞ்சம் போல குடிச்சிட்டு போறாங்க என்ன அப்படின்னா, யோகி யோகி மந்திரி சபையில இருக்கவங்களும் இந்த தண்ணியை குடிப்பீங்களா அப்படின்னு எதிர் தரப்புல இருந்து சவால் வருது. இப்ப இதெல்லாம் என்ன? டிஃபெண்டர் ஆஃப் ஃபெய்த் ரோல பிஜேபி எடுக்குது. அது எங்க ஓட்டு வங்கியா மாறும்? நார்த் இந்தியால ஓட்டு வங்கியா மாறும். அப்ப டிஃபெண்டர் ஆஃப் ஃபெய்த் ரோலை இங்க யார் எடுக்க போறா? அதிமுக எடப்பாடி பழனிசாமி. எது அதிமுக faith? M G R legacy, Jayalalithaa legacy. அவங்க லெகசியோட கனெக்டிங் அம்சம் எது? Two leaf symbol. அப்ப எவ்வளவுதான் தேர்தல் ஆணையம் அதுக்கு ட்ரபிள் கொடுத்தாலும் அடுத்த பத்து மாசத்துல ரிலீஸ் ஆயிரும். அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் எல்லா தேர்தல் முஸ்தீப்புகள்லாம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமியோட இமேஜ் உயரும். இது அவங்க கால்குலேஷன். இதை ஏற்று நீங்க இன்னைக்கு அமித்ஷாட்ட போய் என்ன முறையிட்டாலும், அமித்ஷாவே எடப்பாடி பழனிசாமியோட போன்ல பேசினாலும் பிஜேபி கூட்டணிக்கு அதிமுக போகாது.
இல்ல, இப்ப அந்த இடம் தான் என்ன கிளைம் பண்றாங்க அப்படின்னா, ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவோ ஏற்கனவே ப்ரோ பிஜேபியாக தான் இருக்கிறார்கள். இப்ப எடப்பாடியினுடைய ஃபர்ஸ்ட் சர்க்கிள்குள்ள இருந்து சில முயற்சிகள் போய் கொண்டிருப்பதாக நேற்று நேற்று நீங்க கலந்து டிபேட்லயே கூட திரு கேசிபி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. குறிப்பா நேற்று தங்கமணி வரல, இன்னைக்கு எஸ்பி வேலுமணியை கூட போல, ஏன்னா கோயம்புத்தூர்ல நடக்குதுன்னு ஒரு விஷயத்த சொல்ல வராங்கல்ல. இப்ப அந்த இமேஜை எதுக்காக கட்டமைக்கிறாங்க? இல்ல அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்ல முடியுமா?
தங்கமணி வேலுமணி யாரு பிஜேபியோட போனாலும் எடப்பாடிக்கு அதுல பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா அவரோட ஹேண்ட் ஸ்ட்ரென்தன் ஆகும். அதிமுகவுக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குங்க, அது எடப்பாடி பழனிசாமி ஓட்டு வங்கின்னு நான் சொல்லவே மாட்டேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்டு வங்கி ரெட்டை இலையோட சேர்ந்து அது அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு, குறைஞ்சிக்கிட்டு வருது.
ஒரு காலத்துல முப்பத்தஞ்சு பெர்சென்ட்லாம் இருந்த ஓட்டு வங்கி தான் இன்னைக்கு சராசரியா இருபது இருக்கலாம். சட்டமன்ற தேர்தல் வரும்போது ரெண்டு மூணு பெர்சன்ட் கூடலாம். இவ்வளவுதான் பாயிண்ட். அப்போ எடப்பாடி பழனிசாமியோட விருப்பம் என்னவா இருக்கும்? இந்த கட்சிக்கு நான் பொதுச் செயலராக இருக்க வேண்டும், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இந்த கட்சிக்கு நான் தான் பொதுச் செயலாளர். ஏங்க ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வங்கி வச்சிருக்கிறவங்க கூட கட்சியை விட்டு கொடுக்க மாட்டான்ல. ஜஸ்ட் டூ பர்சன்ட்டுங்க. டூ பர்சன்ட வச்சு ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போகலாம், அதுல ஒரு சில சீட்டுகளை பிடிக்கலாம், அதுல ஒரு சில கோடி ரூபாய்கள் பணப்புழக்கம் இருக்கு. இதானங்க பச்சையான உண்மை. அப்ப இருபது பர்சன்டே வச்சாலும் இருபது பர்சன்ட் ஓட்டு வங்கி உள்ள ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு பொது அதிமுகவின் பொதுச் செயலாளர் பிஜேபியோட கூட்டணி வச்சா என்னென்ன ஆபத்து ஏற்படும் அவருக்கு தெரியும் போது அவர் போக மாட்டார்ல. அதுபோக பிஜேபி ஒண்ணுமே இல்லைங்க. இந்த ரஞ்சனா நாச்சியார் இன்னைக்கு பிஜேபியில இருந்து விலகிறதாக அறிக்கை விட்டுருக்காங்க. ஒரு எட்டு வருஷம் பிஜேபியில் ஒர்க் பண்ண, ஏன் விலகிறேன், எனக்கு பதவியெல்லாம் கொடுத்தாங்க, ஏன் விலகிறேன்னா அவங்க வந்து தமிழுக்கு தமிழகத்துக்கு மும்மொழி கொள்கை இதுல எடுக்கிற நிலைப்பாடுகள் காரணம், அது எனக்கு சரிப்பட்டு வராது. இதானே இந்த ரஞ்சனா நாச்சியார் பஸ்ல வந்து மாணவர்களை துராக்கிரதமா நடந்து கொண்டவங்களை கண்டிச்ச விதம் இதெல்லாம் நம்ம சோசியல் மீடியால பார்த்தது. எனக்கு பெரிய பரிச்சயம் கிடையாதுங்க, ஆனா இதெல்லாம் நம்ம பார்த்தது தெரியும். அப்ப எயிட் இயர்ஸ் பிஜேபியில சர்வீஸ் போட்ட ஒரு லேடி பிஜேபி இன்றைக்கு சொல்லி வருகிற, அது குறிப்பா அண்ணாமலை பெரிய அளவுக்கு வலியுறுத்தி வருகிற மும்மொழி என்கிற கான்செப்டுக்கு எதிராக ஏன் வெளியில வராங்கன்னா அது வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல எடுபடாதுங்கிறது தான். சரி, நைன்டீன் டுவெண்ட்டில இருந்து இருக்கிற விஷயம். அதுக்கு பிறகு நைன்டீன் தேர்ட்டிஸ்ல வந்து பெரிய அளவுக்கு அதை முன்னெடுத்து சோம் நாவலர் சோமசுந்தர பாரதியார் பாரதியார்ல இருந்து தந்தை பெரியார் வரைக்கும். அப்ப எங்களோட இந்திய எதிர்ப்பு போராட்டம் அறுபத்தஞ்சு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து கடைசியில காங்கிரஸ் மத்திய மந்திரிகள் ரெண்டு பேர் பதவி விலகுறாங்க, ஓ வி அழகேசனும் சி சுப்பிரமணியமும். அதுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி அந்த உறுதிமொழியை கொடுக்குறாரு, இந்தி பேசாத மாநிலங்கள் விரும்பும் வரை, தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தி பேசாத எல்லா மாநிலங்களும் விரும்பும் வரை. அப்போ அது கேவியட். அதை ஒட்டி தான் நமக்கு வந்து இருமொழி கொள்கை வகுக்கப்பட்டது அறுபத்தி எட்டு. இப்ப இந்தி படி, இந்தியை விடுங்க, வேற எந்த லாங்குவேஜ் வேணாலும் படி, ரைட்டு, என்ன லாபம்? இந்தியா முழுசும் வேலை பார்க்கலாம். ஏன்னா இந்தியா முழுசும் வேலை பார்க்கவே நான் போக போறது இல்லையே. சரி, ஊர்ல வேலை ஒரு குழந்தை படிக்குதுங்க, அது எயித்தோ நைன்த்தோ டென்த்தோ முடிச்சுட்டு இல்லை பிளஸ் டூ முடிச்சுட்டு ஊருக்குள்ளேயே தான் வேலை தேடும். எங்க ஊர்ல இருந்துன்னா ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டி எங்க வந்து நகர்ப்புற பகுதி இருக்கோ அங்க வேலைக்கு போவாங்க. வேற லாங்குவேஜ் படிக்கிறதுனால அவங்க வந்து பிரம்மாண்டமான ஐடி உத்தியோகத்துக்கு போவாங்களா? வாய்ப்பு இல்லை. ஒரு ஐம்பது பேர் கொண்ட கிளாஸ்ல அஞ்சு பேர் ஃப்ரண்ட் பெஞ்சருங்க, பேலன்ஸ் எல்லாமே எய்தர் பேக் பெஞ்சர் இல்லைன்னா மிடில் பெஞ்சர். அவனுக்கு வந்து ஹிந்தி, அந்த குழந்தைக்கு ஹிந்தி எந்த வகையில பயனுள்ளதா இருக்கும், இல்ல தெலுங்கோ கன்னடமோ எந்த வகையில பயனுள்ளதா இருக்கும். அவன் கான்சென்ட்ரேஷனே எதுலன்னா மேத்ஸ்லயும் சயின்ஸ்லயும் இங்கிலீஷ்லயும்.
தமிழ்லே கான்சென்ட்ரேஷன் இல்லை. உண்மையிலே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போ இத்தகைய குழந்தைகள் மேல மொழி சுமை கூடுதலா பண்ணா, இல்ல இல்ல எந்த குழந்தை எதை வேணாலும் கத்துக்கலாம்னு சொல்றதே பெரிய முட்டாள்தனம். எங்க எதை வேணாலும் கத்துக்க முடியுது? என்னோட ஸ்கூல் டேஸ்லயே அப்பாவு பாண்டியன்கள், புலமாடன்கள் இப்படி ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. எங்க எதை வேணாலும் கத்துக்கிட்டாங்க? கத்துக்க வாய்ப்பு இல்லைங்க. பாவம் அவங்க வந்து அவங்களோட பேக்ரவுண்ட் அப்படி. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கறது தான் கல்விக் கொள்கை. அது சக்சஸ்ஃபுல்லா நம்ம வந்து அறுபது வருஷம் தாண்டி வந்திருக்கோம். இப்போ நீ புதிய கல்விக் கொள்கையில மும்மொழி கொள்கை மட்டும் இல்ல, அஞ்சு மூணாவது வகுப்புல பரீட்சை எழுதணும், அஞ்சாவது வகுப்புல பரீட்சை எழுதணும், எட்டாவது வகுப்புல பரீட்சை எழுதணும், மாணவர்களை தரம் உயர்த்த போறோம்னா இது மூணுல ஃபில்டர் ஆயிருவாங்களே அவங்க. அவங்க ஃபில்டர் ஆனாங்கன்னா அவ்வளவுதான், போதும் படிப்புன்றுவாங்க. ஏன் பீகார்ல வந்து நாற்பத்தோரு லட்சம் பேர் இடைநிற்றல் ஆகிறாங்க? ஹிந்தி பேசுற மாநிலம் தானே, ஹிந்தியில் தானே படிச்சிருப்பாங்க, ஏன் இடைநிற்றல் ஆகுது? என்ன இந்த பரீட்சையெல்லாம் உண்மையிலே பாஸ் பண்ண முடியாது. யார் பாஸ் பண்ணுவா? மேட்டுக்குடி பாஸ் பண்ணும். இந்த மேட்டுக்குடிக்கு ஆதரவான மும்மொழி திட்டம் என்று வரும்போது மேட்டுக்குடி அல்லாத ஒரு இடத்திலிருந்து வருகிற ரஞ்சனா நாச்சியார்கள் எதுக்கு தானே செய்வாங்க, அவங்க பிஜேபியிலே இருந்தாலும். அப்ப அமித்ஷா அதை புரிஞ்சுக்கிடணும்ல. சரி, அமித்ஷா எத்தனை லாங்குவேஜ் பேசிடுவாரு? எனக்கு தெரிஞ்ச அவர் ஹிந்தி தவிர வேற எந்த லாங்குவேஜும் பேசுனதா நான் எந்த வீடியோவும் பார்க்கலைங்க. இருந்தா சொல்லுங்க, நான் என் தவறை திருத்திக்கிறேன்.
இல்ல, மேபி குஜராத்தி குஜராத்ல இருந்தப்ப பேசியிருந்திருக்கலாம்.
இல்ல, அது தாய்மொழிங்க, தாய்மொழி தாய்மொழியில எல்லாரும் பேசுவோம்.
அரசியல்வாதிகள் தாய்மொழி ஹிந்தி. ஃபார் that matter பிரதமரும் அப்படிதானே, குஜராத்தி ஹிந்தி.
அது மற்ற பிரதமரும் அப்படித்தான். இது வரைக்கும் அவரோட கல்வி தகுதியெல்லாம் அவர் ஒன்றும் பொது வழிக்கு கொண்டு போகவே இல்லை. அப்போ தலைவர்கள் அப்படி இருக்கிறதுல நான் தவறுன்னே சொல்லல, அது சரிதான். எல்லா தலைவர்களுக்கும் எல்லா லாங்குவேஜும் எப்படி தெரியும்? இந்தியாவில இருக்க இத்தனை கோடி லாங்குவேஜ், இத்தனை விதமான மொழிகளை எப்படி நம்ம பாண்டித்யம் பெற முடியும்? அப்போ நாட்டுக்கு தேசிய மொழி அப்படிங்கிற கான்செப்ட் முதலே அடிபட்டு போச்சு. கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிலே அது இல்லை. என்ன காரணம்னா ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள், ஹிந்தி பேசாத மாநிலங்கள். அப்ப அவங்க என்ன பண்ணாங்க, ஹிந்தி பேசுற எண்ணிக்கையை கூட்டணும். அப்ப நீ என்னப்பா பேசிட்டு இருக்க? நான் போஜ்புரி பேசிட்டு இருக்கேன். ஹிந்தின்னு சொல்லாதான் உனக்கு நல்லது அரசியலுக்கு, பின்னாடி வந்து உனக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்களா? சரி, நான் ஹிந்தி. இப்படியே வந்து பல்வேறு மொழிகளை அழிச்சாச்சு. எல்லாரையும் இந்தியா மாத்திட்டீங்க. மூணாவது தலைமுறையில ஹிந்தி பேசுறவங்கன்னு ஒரு பட்டியல் எடுத்தீங்கன்னா ஹிந்தி பேசுற எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும். அப்பவும் பிப்டி பர்சன்ட் தாண்டல. அது எல்லா இந்தியாவின் பழமை வாய்ந்த பேச்சு மொழிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து இந்தியினால பாதிக்கப்பட்டிருக்கு. நம்ம பாதிக்க விடாம பாதுகாத்து வச்சிருக்கிறோம். இவ்வளவுதான் இதுல இருக்கிற பாயிண்ட். ஏங்க எனக்கு தெரிஞ்சுங்க, படுகர்கள் வாழ்க்கை வரலாறு, அது வந்து ஒரு கோத்தகிரி பகுதியில ஒரு டிராவல், தமிழால் அழிஞ்ச வரலாறு. இது மொழியோட ஆதிக்கம் நான் அதை புரிய வைக்கணும்னா தமிழ் இந்தி அப்படி பார்க்கலைங்க. ஒரு மொழி ஆதிக்கம் செலுத்தும் போது இன்னொரு மொழி அழியுது, இதுதான் கான்செப்ட்.
படுகர்கள் தனி லாங்குவேஜ், திராவிட மொழி குடும்பத்துல ஒரு லாங்குவேஜ் படுகா. சுதந்திரம் ஆனோன்னு அவங்க பண்ண தப்பு என்ன தெரியுமா? எங்களோட தாய்மொழி தமிழ்னு பதிவு பண்ணாங்க. எப்படின்னா பிரெயின் வாஷ். தமிழ்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். தமிழ்நாடு வந்து அப்போ மொழிவாரி மாநில பிரிப்பு இல்லை, பிரிப்புக்கு முந்தி அதான் நல்லது. அதாவது இங்க என்ன மாதிரியான அரசியல் சிந்தனை இருந்ததுன்னா, தமிழ் பேசுவோர் எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தினா தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய மாவட்டங்கள் அதெல்லாம் அதிகமா இருக்கும். அதாவது ஒரு பகுதி வந்து கர்நாடகாவுக்கு போயிருக்க வேண்டியது, அது நியாயமா பார்த்தா. ஆனா நம்ம வந்து அதை படுகா மக்களை தமிழ்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணது மூலமாக அவங்கள மலைஜாதி மக்கள், பூர்வகுடி மக்கள்ங்கிற அந்தஸ்தையே அவங்களுக்கு ஒழிச்சு கட்டிட்டோம். இப்போ போராடிட்டு கிடக்காங்க அவங்க. இது என்னோட ஒரு டிராவல்ல கிடைச்ச ஒரு பகுதிக்கு அது ஒரு நூல் எழுதியிருக்கேன், ரூபா நிறுவனம் வந்து அதை பப்ளிஷ் பண்ணியிருக்கு. இப்படி பல உதாரணங்கள் நீங்க இந்தியாவில பார்க்கலாம். இதே இந்து இம்போசிஷன் ஆஃப் இந்துத்துவா சொன்னது பிஜேபி எம்பி, அது எங்க கல்ச்சரை அழிக்குதியான்றான் அவன். என்னன்னா அவன் மலைவாழ் மக்கள் பூர்வகுடி, நான் இந்துவே இல்லைன்றான் அவன். நான் சந்தால், நான் வந்து என்னோட மதங்கிறது சர்ணா, இயற்கை வழிபாடு, என்னை இந்து இந்து நீ பதிவு பண்ற, இந்துக்களை இன்னைக்கு ஆர்டிபிஷியலா உயர்த்தி காட்டுற, நான் இந்துவே இல்லைன்றான். உண்மை
பெங்கால்ல இந்திய திணிக்க வேண்டாம்னு அங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள்.
சொல்லுது இந்துத்துவாவோட இம்போசிஷன். நீங்க இந்தி இம்போசிஷன் இல்ல, இந்துத்துவா இம்போசிஷன். அப்ப டெல்லி ஆட்சி பீடம் இது வந்து காங்கிரஸ் கட்சியா இருந்தாலும் பிஜேபி கட்சியா இருந்தாலும் இந்த நிலைப்பாடு தான் அது எடுக்குது. ஏன் எடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு இயல்பாகவே அதுல இருக்கிற ஓட்டு வங்கி அரசியல் அவங்களுக்கு தேவைப்படுது. இப்ப நம்ம நம்ம வந்து அதை முழு மூச்சா எதிர்க்கணும். இப்ப அமித்ஷா வராரு, அமித்ஷா வந்து தமிழ்நாடு அரசியலுக்கு ஏற்ற மாதிரி பேசிட போறாரா? தமிழிசை இங்க இருந்து அங்க போய் அமித்ஷா பாக்குறாங்க. தமிழிசை ஃபாதர் யாரு? இலக்கிய செல்வர், தமிழ் விற்பனை குடியாத்தத்துல இருக்காருங்க. இப்போ அவரை அவ்வளவு தமிழ்ல வந்து புலமை, இந்திய எதிர்ப்பு போராட்டங்களை கலந்துகிட்டவங்க அந்த குடும்பம், இதுதான் தமிழ்நாட்டு உணர்வு அப்படின்னு அமித்ஷாட்ட தமிழிசை அவர்களால் கூற முடியுமா? இப்படி இருக்க அரசியல் இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணுங்கிறது தான் என்னோட நான் தொடர்ந்து சொல்லிட்டு வர்ற விஷயம். அதுதான்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இப்ப ஒரே ஒரு நிறைவு கேள்வி, இப்ப அமித்ஷா அவர்களுடைய வருகை அப்படிங்கிறது பாஜகவினுடைய அடுத்த தலைமை அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனாச்சும் அட்லீஸ்ட் அதிகாரப்பூர்வமா சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் மாவட்ட அலுவலக கட்டிடங்களை திறந்து வச்சுட்டு தான் போறாரு, கட்சி ரீதியான ஃபங்க்ஷனா தான் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது சொல்ல மாட்டாங்க. என்ன ரீசன்னா பிஜேபி வந்து அது ஒரு ஒரு பக்காவான ப்ரொசீஜர் இருக்குங்க. அது எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது மாநில அளவிலான அனௌன்ஸ்மெண்ட் தலைமையில இருந்தா வரும். அது வந்து எதோட கோயின்சைட் ஆகும்னா நேஷனல் லீடரை செலக்ட் பண்றதோட கோயின்சைட் ஆகும். எனவே அமித்ஷாவாக சொல்வதற்கு வழி கிடையாது.
பாப்போம் சார். பலரும் பலவிதமான எண்ணங்களோட போய் அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பு நேரம் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு போறாங்க. அவங்களுடைய கணக்கு என்னவா இருக்கு, அது எந்த மாதிரி பயணிக்குதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.